ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக வந்து ஒரு சிஸ்டர் வந்து அக்கா மொட்டை அடிக்கிற வீடியோ போடுங்கன்னு கேட்டாங்க. என் அண்ணன் பொண்ணுங்க விஷாலிக்கும் அக்ஷயாவுக்கும் எங்கள் குலதெய்வ முனீஸ்வரர் கோயிலில் வச்சு சின்ன வயசில் மொட்டை அடித்தோம். நாங்கள் எல்லாரும் சொந்தக்காரங்க கூட டிராக்டரில் ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு மாலை, வேட்டி, இளநீர், ஸ்வீட்டு, பழம், வாழைப்பழத்தாறு, அவல், உடச்சக்கல்ல, சக்கரை பொங்கல் வச்சு படையல் போட்டுட்டு சாமிக்கு கற்பூரம் கொடுத்துட்டு முதல்ல எங்கள் அப்பாவுக்கும் அப்புறம் அக்ஷயாவுக்கும் விஷாலிக்கும் மொட்டை போட்டுட்டு சந்தனம் பூசிட்டு அன்றைக்கி அவங்க தாய்மாமா மடியில் வச்சு முதல்ல விஷாலிக்கும் அடுத்தது அக்ஷயாவுக்கும் வந்து காது குத்தணும். இதுதாங்க அக்ஷயா பாப்பா சின்ன வயசுல எப்படி இருக்காங்கன்ட்டு நீங்களே பாருங்க. காது குத்தும் போது பாப்பா அழுததை பார்த்து எங்கள் அண்ணன் அழுதுட்டாங்க. நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை முன்சாமி தாத்தா தான் கூப்பிடுவோம். எங்கள் தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே எங்கள் குலதெய்வத்தை வந்து இந்த விளாமழ மரத்துல தான் கும்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பாப்பாங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே சிம்பிளாக ரெடி பண்ணி ஸ்டுடியோவில் எடுத்து வச்ச ஃபோட்டோ. அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக எங்கிட்ட இருக்க ஃபோட்டோஸை வச்சு வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.